இப்படித்தான் ஒரு பொத்தி ஒன்று நான் முறிச்சு வச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் சவுடேசி அடிச்சு போட்டுட்டு அழிப்பழம் போட்டு குழம்பு அப்புறம் வெந்தயம் எல்லாம் போட்டு
ஓடி இடிச்சாங்க எங்கடா?
பூசணிக்காயையும் பைத்தங்காயையும் நான் பொறிச்சு காய்ச்சுறேன். நான் இப்படி இப்படி எடுத்துதான் நான் அரியக்க காட்டுறேன். அம்மா எண்ணி ஒன்றும் விட வேண்டாமா, அதனால சாப்பிட இல்லாத அந்த பூ கவிஞ்சாதான் அந்த நர நரண்டு இருக்கா.
இப்படி ஒரு காய்ச்சி சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு தான் இந்த சளி.
அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா. நீங்கள் அதாவது சவுண்டே வரா சவுண்ட் ஐசி இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நான் சவுண்ட் ஐசி அடிச்சு போட்டுட்டு அதை அடிக்கல, வேலை செய்ய குரலை உயர்த்துறா இல்லை, அதுதான் பிரச்சனை.
அம்மம்மா அம்மம்மா
இன்றைக்கு நாங்கள் எனக்கு வளமை போல இந்த வீடியோவில் சில நேரங்களில் நின்றா விதிசான் இல்லைன்னு சொன்னா நான் தான் தனியாக எடுப்பேன். நம்ம அம்மாவுக்கு சுத்துது சுழாட்டுது தூக்கி எறிதண்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா உறவு.
இப்பவே நிக்கலாம் தெரியல.
இதுக்காண்டி தான் நான் கூப்பிடுறேல. சரி ஏதோ நானே என் பிள்ளைப்ப பார்த்து கொள்வோம்ன்ட்டு இப்ப பார்க்க அம்மா தான் வரையிலையா, எனக்கு சுத்துதாம் சுழாட்டுதாம் என்று சொல்லி சொல்றது அவடத்துல இருக்கிறதா. ஆனா உண்மையில அது பிள்ளைதான் நாங்களவா கூப்பிடுற பிள்ளைதானே இல்லான்னு சொன்ன இப்ப தானா தான் வந்த வாவனும் இல்லை தானு சொல்லி சொன்னவா. இப்ப நாங்கள் இதுல நிக்கிறோம். இன்றைக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னு பார்த்தா swiss ல இருக்கிற ஒரு அம்மா அவ சொன்னவா, நீங்கள் ஏதாவது ஒரு வரைய வந்து செய்து போடுங்கன்னு சொல்லி சொன்னவா. அது ஒருக்கா பாப்பம்ண்டு ஓ அவாக்கு விருப்பமாம்.
வாக்கி விருப்பம் அந்த முறையில்.
அப்ப நாங்கள் அதுல என்ன வர செய்வோம்னு சொல்லி பார்த்தா நான் இன்றைக்கு வாழை பத்தி தான் எடுத்துக்கொண்டு வந்தேன். நான் அதுக்காக நான் பொத்திய வறுக்கையில வட்டி வறுக்கையில அதுல இருக்கிற பூத்தான் எடுத்து நல்ல வடிவா வறுத்து காட்டப்புறம் அதே மாதிரி அதையும் வறுக்கணும். அதே மாதிரி அப்புறம் இன்றைக்கு பாத்தீங்கன்னா வினுசுவும் வந்து வீடியோ எடுக்க நீ அப்படி நில், நீ இப்படி நில், நீ நிக்கிறது புளியோன இப்படி ஏண்டா நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லி நேற்று நான் சொல்லிவிட்டு மண்ணாம் இல்லாம உன்னை கொண்ட வீடியோ எடுப்பிக்கிறது நீ என்ன போட்டா என்ன செய்யற, இனிமே நான் எடுக்க வர மாட்டேன்னு சொல்லித்தான் நான் பேசினேன். பேச கொஞ்ச நேரத்துக்கு இருந்த அழுது போட்டு வந்தேன். அப்ப இன்றைக்கு ஒரு தரம்பில்ல பக்கத்துல தான் ஒரு பிள்ளைய கூப்பிட்டு வச்சு நான் வீடியோ எடுத்து நிற்கிறேன். சரி இன்றைக்கு நாங்கள் சமைக்கிற சமையலையும் நான் செய்யற வரையையும் நாங்கள் செய்த இதுகளை பார்ப்போம், அதை காட்டி ஒரு வீடியோ எடுப்போம் என்று சொல்லித்தான் நான் இன்றைக்கு முடிவெடுத்தேன். அப்படி இல்லை என்று சொன்னாலும் நான் ஸ்டாண்டில் வச்சுட்டு செய்வோம் என்று சொல்லித்தான் முடிவெடுத்தது. சரி அப்படி செய்வோம் அம்மா. சரி நாங்கள் வாழை பத்திய ஆஞ்சு அப்படி என்று சொல்லி இன்றைக்கு வியாழக்கிழமை நான் காலம் அப்படி எழும்பி எல்லாம் கூட்டி குளிச்சு பூவல் எல்லாம் ஆஞ்சு இந்த பூவெல்லாம் ஆஞ்சு நான் எல்லாம் படத்துக்கு விளக்கு வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பத்தி இந்த இதில் இருக்கிற வாழைப்பத்தியை முறிக்கப்புறம்
அந்த பூ கிடக்கண்ணா நல்ல பூ. அது
இங்கே பார்த்தீங்கன்னா இப்படித்தான் ஒரு பொத்தி ஒன்று நான் முறிச்சு வச்சிருக்கிறேன். அது பெருசு. அப்போ அதுல இருந்து இப்படி உடைச்சு செய்கிறதுன்னு சொல்லி பாப்போம். இதைத்தான் நான் அன்றைக்கு குழாவி என்று சொல்லி சொன்னேன். ஆனால் அது குழாவி இல்லை போல கிடக்கு, துண்டி போல கிடக்குது. சரி, எப்படி செய்யறேன்னு பாப்போம் வாங்க. சொன்னா நான் எல்லாம் செய்ய மினக்கட்டுடுமான்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் வெட்டி வச்சுட்டேன். பாருங்கோ, லீஸ்ட்டு தக்காளி பழம் போட்டு குழம்பு வைக்கப்புறம் வெந்தயம் எல்லாம் போட்டு, மற்றது பைத்தங்காயம் பூசணிக்காயம் போட்டு குழம்பு வைக்கப்புறம் 2 நாளாக பார்த்தீங்கன்னா பினிச்சு சாப்பிடல, மத்தியானத்தில் சாப்பிடல. ஏன்னு கேட்டால் புளியங்கொட்டை காய்ச்சல் என்று சொல்லி.
புளியங்கொட்டை வாட்டி
அப்போ இன்றைக்கு ஒரு பேக்கெட் புளியங்கொட்டை வேண்டி ஊற போட்டிருக்கிறேன். தனியாக பிரட்டி பரட்டி எப்பன் காய்ச்சி கொடுப்போம் என்று சொல்லி. சரி, அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இதுதான் நான் ஆஞ்சு கொண்டு வந்த பொத்தி. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் பொத்தி. இது தண்ணி வருதானே, இதுதான் வரக்கப்புறம்
இது உடைச்சி கொண்டு உடைச்சி கொண்டு கொஞ்சம் உடைச்சி கொண்டு தான் இருக்கணும்.
அம்மா நான் பொத்தி வரக்கலையம்மா, பொத்தியை நாளைக்கு சம்பல் போடுவோம்.
அப்போ அப்போ இது என்ன இந்த பூ எடுக்கணும்.
நான் ஓ இந்த பூ அந்த தட்டு தாங்க.
ம்
இந்த பூ பூரா எடுக்கிற விதம் தெரியும், ஒன்றும் தெரியுமா?
ஒரு அஞ்சு தானே வேணும்.
அம்மா உடைச்சி தானே அம்மா இருக்கும்.
இந்த உடைச்செல்லாம் நீ கயர் கயர்
கயர் கயர்
இது நினைக்கட்டவே இல்லையா?
இதோட எஞ்சால வைப்போம், எடுப்போம் மூடி. அம்மாவுக்கு எல்லாம் பஞ்சியாக கிடக்குதோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை எப்படி இதை இப்படியே ஒடிச்சும் எடுக்கலாம், இப்படியும் வைக்கலாம். இதை காட்டுறேன் வரன் வாரன் நம்ம போடுங்க. இந்த நேர் மாதிரி இருக்கல்லோ, இதை இப்படி எடுக்கணும்.
இந்த
எடுத்து மற்ற இந்த சில்வர் மாதிரி இருக்குது, இதையும் இப்படி எடுக்கணும். எடுத்துட்டு இங்கே கம்பு அம்மா சொன்ன மாதிரி. அப்போ இது கொஞ்சம் மினக்கட்ட வேலை தான். இதுக்கு இருக்கிறதையும்
இது நல்லா ஆறுதலான்னு செய்யணும். இந்தா
இதெல்லாம் இப்படி எடுத்துட்டு வச்சு இப்படியே எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு தான் செய்யலாம்.
ம் என்ன உரிச்சு எடுக்கிறதோ கணக்கா?
இங்கே இது இப்படி எடுக்கணும்.
ஓ, இதுதான் அந்த முழு
இங்கே வேறங்கோ இப்படி இப்படி எடுத்து தான் நான் அரியக்க காட்டுறேன் சேர்த்து. மற்ற இங்கே இதுகள் வரணும், இதெல்லாம் எடுக்கிறே இல்லை. இங்கே
இது கோழி இடிச்சாங்க
அப்போ கோழி உரிப்போ தெரியாது.
கோழி விரிச்சாங்க இந்த செட்டியெல்லாம் பிடிச்சிட்டு இருப்பான். அதே மாதிரி கிடக்கு.
இப்படி இப்படி தான் க்ளீன் பண்ணுறது. இன்றைக்கு ஒரு வர வரத்தா நடுகம்மாக்கு.
இது நாளைக்கு சம்பல் வைப்போம் என்ன?
ஓ சம்பல் வெப்பம் தேசிக்காய் இந்த விலையில் சம்பல் வெப்பம் 90 ரூபா.
ஆ இப்போ பேசிக்காம இல்லை. ஓ அதான் சொன்னேன், நான் பேசி மேடம் வச்சு வராதா?
ஆனால் மினக்கட்ட வேலை தெரியுமா?
ம்
இதை உடைச்சி எடுத்து போட்டு பார்ப்பேன்.
ம்
நான் இந்த உடைச்சி எடுத்து க்ளீன் பண்ணி போட்டு காட்டுறேன் பாருங்கோ.
அரிக்கை காட்டமே
அரியதை காட்டுறோம் என்னென்ன மாதிரி எடுத்துக்கிடாக்க நீங்கள். சரி, கொஞ்சம் மினக்கேடு தான்.
கேடுவானே செடிகள் விடுங்க.
ஓ இங்கே க்ளீன் பண்ண கொஞ்சம் மினக்கேடாக தான் கிடக்குது அப்படின்னு செய்ய அம்மா இப்போ என்னன்னு சொன்னால் புதுசாக ஒரு மாடல் வச்சிருக்கிறா.
ஆ
தனக்கு இந்த அம்பரலங்காய இருக்கா கறி வச்சு தரட்டுமா?
இது
ஓ எடுத்து ஒன்றுக்கு போடுங்க பாப்போம்.
உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குமா சமைச்சார்.
உருளைக்கிழங்கு மாதிரி சீ போட்டு தனக்கு அவிச்சு போட்டு கொஞ்சம் பாலாக விட்டு
ம் அது இது பெரிய காய் இருக்குமா? பெருசா வாங்கலாமா? அதுதான் பிஞ்சலோ முட்டி போச்சு.
இதண்டா பிஞ்சனை நல்லது.
அது இப்படிதான் ஆகும் இந்த மரம்.
அப்போ நேற்று விஷம்பரைக்க பண்ணி கொண்டு வந்தது
ஆ அதெல்லாம் சம்பல் போட்டும் சாப்பிடலாம். தேசி
அது புளிக்கும், இது கறி நல்லா இருக்கும்.
புளி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் வெட்டி போட்டு
அவ தேசிக்காய் பண்ணி இருந்தா
இவ்வளோ 100 ரூபா கொடுக்கணும். மீன் சாப்பிடு.
அப்பா ஒன்றும் செய்யலாது. நீங்கள் பண்ணி தந்தா நான் செய்வேன்.
வாங்க.
இப்படித்தான் பார்த்தீங்கன்னா இதை சீவுறது. இதுவும் தோல் எல்லாம் சீவி 4 துண்டா எடுத்துட்டு போட்டு அவிச்சு போட்டு செய்வோம்.
ஆ
இது நாளைக்கு சம்பல் போடும்.
ம்
நல்ல வெள்ளையா கிடக்கு.
முழங்காலுமே இது கொக்கால், இது கொக்காலுக்கு வைப்போம்.
ஓ இது வெட்டேக்கில் பார்ப்போம்.
மூன்று மூன்று ஆறு ஆளாக்கு அவ சாப்பிட்றாங்க தானே.
ஆ சரி. ஓ அடுப்புலேயும் செய்கிறேன். என்ன காரணம்னா கேஸ் முடிஞ்சாலும் புற கஷ்டம். இப்படித்தான் டூனா பூசணிக்காயையும் பைத்தங்காயையும் நான் பொறிச்சு காய்ச்சிறேன். நான் கொஞ்சம் தண்ணி இந்த இளநியையும் விட்டுட்டு, என் தண்ணி அழிப்பு காய்க்க கூடாதாமல்லோ, அதுக்காண்டி இப்படி எல்லாம் விட்டுட்டு போட்டு எல்லாம் வெங்காயம், கருவேப்பமில்லை, ரம்ப, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு உப்பும் போட்டு மூடி விட்டேன். நான் மூடி போட்டு தான் இப்போ பார்க்கறேன் கொஞ்சம் சத்தம் கேட்குது. அப்போ இன்னும் ஒருக்கா மூடி விடுவோம் இப்படியே. சரி வாங்கோ. பூ என்ன வாழண்டம்மா பாப்போம். இதுதான் அந்த காய், அம்பரெல்லாம் காய். அம்மா பாவம் பல்லில் தானே சாப்பிட்ற இருக்காங்க எனக்கு. அப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னா சீ போட்டு இல்லை கறி வைக்கிறது. அப்போ சின்ன அப்படி சீ போட்டு இங்கே நல்ல வடிவா அப்படி சீவி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இன்றைக்கு இப்போ கறியை வச்சு கொடுத்து பார்ப்பேன்டா.
போல உடனே ஜீவு.
அவிஞ்சால் என்ன செய்யும் அம்மா சொல்லு பார்ப்போம். சோத்துக்கு அப்படியே மசிச்சு மசிச்சு குழச்சி சாப்பிடலாம். பாருங்கோ, அப்படி ரெண்டாக்கி காட்டுறேன்.
இதுக்கு இன்னும் ஒரு ஆள் வேணும் முடைக்க.
அது என்ன செய்யறது? இதுக்கு அந்த இதைக்கானே இல்லை
என்ன கொட்டையோ கொட்டை இல்லையே?
பாருங்க, பிஞ்சுதான்.
அப்ப பிஞ்சு
பின்ன இங்கே இப்படி ஆக்கி போட்டு தான் நான் நம்ம காய்ச்சி கொடுக்க போகிறேன். கணக்காக இருக்குமோ? இங்கே பாருங்கோ, இதுக்குள்ள எடுத்த அந்த நேரம் அந்த சில்வர் மாதிரி சைட்டால நல்ல வடிவா கிடக்கோ, ஒண்ணுதான் மாதிரி தான் கிடக்கு அம்மா.
பார்த்தா அந்த ஒன்று அணுகம் மாதிரி இருக்கு.
அப்ப இதை நீங்கள் ஆறுதலா செய்துதாங்கோ. என்ன இந்த மாங்காயை சீவி இப்படி நான் காட்டின போலே வட்டித்தானே அம்மா.
ஆ ஓ
என்ன இதுல இருந்து வெயில் இல்லை தானே.
ம் ம்
இப்ப நான் இப்ப என்ன செய்ய போறேன்னு சொன்னா இதே ஒருக்கா அடுக்கி அரியப்புறேன்.
ம் ம்
சரியோ? பாருங்கோ, அரிஞ்சு வாட்டுற
அடுக்கு போட்டு சின்ன சின்ன அடிக்க தட்டி போட்டு இந்தா கத்தி.
அடுக்கித்தான் வேணும், அடுக்கித்தான் வேணும், அடுக்கித்தான் வேணும். இந்த
ஓஹோ, இந்த பிளாங்க் வாங்கி வச்சுக்க.
கையெல்லாம் நம்ம வெட்டி போடும். இப்படி வச்சு வெட்டினா இப்படி என்று சொன்னா
சரி, நம்ம அங்கே வெட்டிக்கலாம் கொஞ்சம். ஒட்டி வெட்டி தான் எடுக்கும். அடிக்க அடிக்க அறுக்க ஒரு ஆள், இது புடுங்க ஒரு ஆள், இந்த வேலையை விட்டு இருக்கலாம்.
இது சோறு அடுப்பில் போட்டுட்டு எல்லாம் வெட்டி போட்டு இது வேலையாக செய்திருக்கணும்.
ம் ம் ஆ இந்தா
இப்படி பாருங்கோ, இப்படி அடுக்கி இப்படி வச்சு
சின்ன வெட்டு, சின்ன
ஏன் சாப்பிட மாட்டேங்குது? இப்படி எல்லாம் பட்டி. அப்ப அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன நான் விட்டுட்டாமே, அது வதக்கவே சரி. அதுக்காண்டி அம்மாவை இப்ப
இல்லை, சின்ன சின்ன தான் வெட்டுறா.
இப்படி வெட்டி போட்டு பார்ப்போம். சொன்னா நாங்க வாழைப்பூ எல்லாம் வெட்டிட்டோம். வெட்டி தண்ணியில போட்டு வச்சு நாங்களே ரெண்டு சொல்லி சொன்னா இந்த கயிறு எடுபடணும். அப்ப தெரிஞ்சு தண்ணியை பாருங்க என்ன மாதிரி கிடக்குண்டு. அப்ப இனிமேல் சட்டி சூடு ரெண்டுக்கும் அம்மா சொன்னா சொட்டு எண்ணெயா விடா சொட்டு தான் விட போடணும். சொட்டு எண்ணெய் விட்டாச்சு. இதை இப்போ குறைப்போம். முதல்ல வெங்காயம் கருவேப்பமில்ல ரம்ப எல்லாத்தையும் போடுவோம். போட்டு ரெண்டு ஆட்டம் ஆட்டுவோம். ரெண்டு ஆட்டம் ஆட்டுவோம். ஆட்டி போட்டு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் கடுகு போட வேண்டாமா?
இதை இப்போ நல்லா வதங்கி கொண்டு வர இதையும் போடணும் புளிஞ்சு. அதை வதங்க இப்படி புளிஞ்சிட்டு இப்படி போடுறது. அம்மா வட்டையில கடைசியாக கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி போட்டா போட்டு சொட்டு மூடி விட போகிறோம். அப்போ தான் அந்த இதற்கு நான் இந்த வெறும் தண்ணியில் இரண்டு வருது. இதில் இப்போ உப்பையும் போட்டு மூடி போட்டு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உப்பு, அதாவது உப்பை போட்டு இங்கே அன்றங்காவிய வச்சுட்டு அம்மாவுக்கு பசி வரப்போ அவளை நீ விட வேண்டாம்னு சொல்லி சொல்றான். இதை இப்போ நல்லா வரட்டுக்கு சரி மூடி விட போகிறோம். வாங்கோ, இங்கே பாருங்கோ, அம்பிரலங்காய் இது. அம்மா எண்ணெய் ஒன்றும் விட வேண்டாமா, தன்னால் சாப்பிடல. அது கடிச்சண்டபடியா அவிச்சு போட்டு தரட்டுமா? அவிச்சு அப்புறம் தூள் போட்டு தரட்டுமா? இங்கே பாருங்கோ, என்னுடைய கறியலை பாருங்கோ. இது லீஸ்ட்டு, இது அந்த வினிசுண்ட கடலை கறி, சோயா மீட் கறி, இது பருப்பு, இது பைத்தங்காயும் பூசணிக்காயும். இந்த கறி பைத்தங்காயும் பூசணிக்காயும், இது தக்காளி பழம் லீஸ்ட்டும், இது சோயா மீட்டு பருப்பு, இது பார்த்தீங்கன்னா அப்பளம், இதுதான் எங்களை சிவத்த சோறு. சரி, இந்த மாதிரி அது கொஞ்சம் மிதண்டோணும், வடிவா வரணும், கொஞ்சம் அவியணும். அந்த பூ அவிஞ்சாதான் அந்த நர நரண்டு இருக்காது, நல்ல சொப்டா வரும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா நான் இதுக்குள்ள தேங்காய் பூ மஞ்சளும் கலந்து வச்சிருக்கிறேன் இதுக்கு போட. அப்ப இது இப்போ விதைக்குள்ள பாப்போம் வறுக்கைக்கு. இங்க பாருங்கோ, நல்ல வடிவா வந்துட்டுது வறுவட்டு எல்லாம் வதங்கிட்டு தான். இனிமே நாங்கள் தேங்காய் போடுவோம். அம்மா இருந்து அவ்வளோ அதை கதைப்பா. இது நல்ல வடிவா வதங்கி வருது. நாங்கள் இங்க பாருங்கோ உறவுகளே, அந்த இதை விட இதுதான் டேஸ்டா இருக்கும் போல இருக்கு, செம்மையா இருக்கும். இனிமேல் நான் இதெல்லாம் வலிச்சு வச்சு சாமையார் சாப்பாடு முடிச்சு இதெல்லாம் வலிச்சு வச்சு வடங்கள் எல்லாம் கூட்டி எல்லாம் செய்து கழுவி விருந்து வந்தாலும் கழுவி தரும்.
நல்ல அழகா இருக்கு. அம்மா எனக்கு சாப்பாடு திரட்டுக்குமா. இங்கே வேற அம்பிரலங்காயில இப்படியே நல்லா வத்தி வர சரி. தூள் போட்டு விடுவோம். முள்ளி மிளகும் போட்டேன் நான். ஒரு கரண்டி தூள் லைட்டா புளி ஒன்றும் விடக்கூடாது, எல்லாரும் புளிக்குது. இங்கே பாருங்கோ. ஓ இதையும் இறக்கி போட்டு அம்மம்மாக்கு சாப்பாட்டை போட்டு எல்லாம் இதில் கொடுக்க பாருங்க. அம்மம்மா சாப்பிட்ற ருசியும் இருக்கா பாருங்க. நானும் இருக்கா வேலை வச்சு பார்ப்போம். நல்லா இருக்கு. சரி சரி, இப்போ சோறு போட்டாச்சு. நானும் அம்மா தான் சாப்பிட்டு கிடக்குறோம். அப்போ கொஞ்சம் கறியாக விடுவோம். அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக விட.
கூடி போச்சு.
அம்மா இப்போ சரியா ஆஸ்பத்திரியால வந்தாலும் மாதிரி இருக்கிறா.
அவ
அதான் ஏழான்னு சொல்லாதேனே அம்மா.
சும்மா பேசாம இரு.
அதான்.
உனக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு வந்தா தான் தெரியும்.
ஏழா ஏழான்னு சொன்னா ஏழா தான் இருக்கும்.
கஞ்ச கணக்கு போடாத.
நான் கறி போட நீ சாப்பிடு. போட்டு சாப்பிடணும்.
போட்டா
போட்டு சாப்பிடு.
கஞ்சல பார்க்கவே வேணாங்க.
என்ன விட்டு காய்ச்சினா
இல்லை கூடுங்க.
சொல்லியிருந்தா இதுல சொதி வச்சு தந்துடுவேன் லிஸ்ட்டை வதக்கி.
ஏ நான் சொல்லி வைக்கண்டா வைக்க மாட்டேன். அதை வைக்கிறேன்.
வரையம்மா.
கஞ்ச போட இடம் இல்லை.
அந்த அம்பளங்காய் காய்ச்சினா 10 சென்னா அதை இறக்கி போட்டு விட்டு கொடுத்தா எனக்கு சாப்பிடுவோம் நான். சரி, அம்மா சொல்றது எனக்கு 10 ரூபா கடையில் அதை போடட்டுமா? அப்போ போட்டு கிடக்கு. இந்தா.
பூசணிக்காய் இருக்கிறாங்க.
சரி கொண்டாடவங்க. நானும் கொஞ்சத்தை விட்டு கொண்டு போகிறேன்.
ம் ம்
சரி வா வா.
பூசாணி சுகமுண்டால ஆன வேலை சாப்பிடலாம்.
வா, நான் இதுல இருந்து சாப்பிடுவோம். 70-80 வயசுனாலும் ஸ்ட்ராங்காக வைக்குகள்.
என்னந்த சாப்பிடுவோம்? உங்க தின்னக்கூடாது.
அதுக்கு எங்களுடைய கத்துறது வடிவா சாப்பிடு.
மாம்பழம் தின்னக்கூடாது.
வடிவா சாப்பிடுன.
வேண்டு சாப்பிடலாம் தின்னதில் வேண்டாம்.
அவ பேருந்து எங்களோட கத்துற. அந்த அம்பளங்காக நல்லா கிடக்கு.
ஆ?
ம்.
அப்பதான் சாப்பிடுவோம்.
இந்த கறியெல்லாம் நல்லா கிடக்கு.
இப்ப சாப்பிடுவோம்.
வரைய பார்ப்போம்.
குழைச்சி இப்படியே குத்தம் சொல்லுமா போல பூசணிக்காயும் குழைச்சு எல்லா கறியும் குழைச்சு.
இன்னும் இந்த மாங்காய் கறி தான் நல்லா இருக்குது. இப்படி ஒரு காய்ச்சி சாப்பிட்டு பாருங்க. உண்மைக்கு நான் இதை சரியில்லைன்னு பார்த்தா நம்ம நல்லா இருக்கும்.
நல்லா கிடக்கு.
ம்.
அக்கா அதுக்கப்புறம் வாழைப்பத்தி பூ வர வேணும்.
ஒரு காய் போகணுங்க. ஆசையை கட்டு கரையாற்றக்கூடாது. அது நல்லா வதங்க விடணும்.
என்ன ரொம்ப ஒரு வாய் தேங்காண்ணே.
ஐயோ, இந்த கோதாரிகளாதானே வந்தாடி.
எனக்கு இதுதான் நல்லா கிடக்குது.
ம்.
இந்த அம்பிரலங்காய்
ஓ, அதுவும் நல்லா கிடக்கு உண்மை.
நல்லா கிடக்கு. கடையில் விற்கிறேன்னா நடுவே பண்ணி கொண்டு போகிறேன்.
என்ன என்ன
இது நல்லா இருக்கான்.
எடுக்கட்டேன். உலகத்தில் பேர் இல்லை எழுதுறதுக்கும். உண்மையான நல்லா.
அந்த வர இருக்குல்ல,
ம்.
இது மாம்சோர்களுக்கு கசப்பானதானா சோறக்கு மாத்துறது. அப்ப இது நல்லா கிடக்கண்டா அந்த கசப்பானதை சேர்த்து சாப்பிட்டா நல்லது தானே.
எல்லாம் சாப்பிட்றானே, உன்னை விடுறானே. அதில் நீ இல்லாமல் இல்லைக்காக.
உண்மையில பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நல்லா இருக்கு.
ம்.
அதை விட விட்ட சாதம் வைக்கிறீல அப்படியே பிளேட்டெல்லாம் தான் காய்ச்சிரா வைக்காதான் விருப்பம். இந்த வர மற்றது இந்த கறி எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க பார்த்து நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க. இன்றைக்கு தின்னால நான் தான் தனியாக வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் தர சப்போர்ட்டுக்கு நான் பெரிய சந்தோஷம். நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் இப்போ தெரியும். இதெல்லாம் கடவுளின் சித்தம் எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
விஷயம் தெரியல இந்த கடையை பற்றி.
எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
ம்.
இதோட இந்த வீடியோ.